இன்று சாக்கடை சித்தர் குரு பூஜை தினம். ஆச்சரியம் அதிசயம் நிறைந்த அற்புத சித்தர். பலரை கோடீஸ்வரர் ஆக்கிய மவுன சித்தர். சாக்கடை சித்தரின் இயற்பெயர் தெரியவில்லை. இவர் வடநாட்டிலிருந்து தனது ஐம்பத்தைந்து வயதில் பழனிக்கு வந்தார். பழனிமலையில் முருகன் கோயிலுக்கு செல்லுகின்ற ஐயம்புள்ளி சாலையில் சாக்கடை மேடையின் மீது கூடாரமிட்டு வாழ்ந்தார். சாக்கடை நீரை குடித்தும் அதிலேயே குளிப்பதையும் வழக்கமாக கொண்டிருந்ததால் அவரை சாக்கடை சித்தர் என பக்தர்கள் அழைத்தனர். ஓம் நமசிவாய வாழ்க. ஆன்மீக அன்பர்களுக்கு நமஸ்காரம். நமது காணொளிகளை தொடர்ந்து காணுங்கள். மேலும் மறக்காமல் லைக், கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சாக்கடை சித்தர் அவர்கள் பழனிமலை அடிவாரத்தில் ஐயம்புள்ளி என்னும் பகுதியில் சாக்கடையின் மேல் அமைக்கப்பட்ட ஒரு தடுப்பில் தங்கியிருந்தார். யாரிடமும் வாய் திறந்து பேசாமல் ஆழ்ந்த மௌனத்தில் வாழ்ந்த சித்தர். தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு தன் கடைக்கண் பார்வையாலேயே ஆசி வழங்கி வந்தார். வாய் திறந்து உபதேசமோ ஞான சொற்பொழிவுகளோ ஏதுமின்றி ஆழ்ந்த மௌனத்தில் அமைதியான பார்வையில் அனைவருக்கும் ஆசி வழங்கி வந்தார். வருடத்திற்கு ஒருமுறை அல்லது இருமுறை மட்டுமே குளிப்பார். ஞானிகளுக்கு உரிய அனைத்து அம்சங்களுடன் வாழ்ந்த மகா சித்த புருஷன். தன்னை நாடி வரும் பக்தர்கள் கொண்டு வரும் பழங்கள், உணவுப் பொருட்கள் மற்றும் பீடி ஆகியவற்றை விருப்பப்பட்டால் எடுத்து உண்பார் மற்றும் பீடியை புகைப்பார். தினமும் மதியம் ஒருவேளை மட்டுமே உணவு எடுத்துக் கொள்வார். மற்ற இரு வேளைகள் எதுவும் சாப்பிட மாட்டார். பழனிமலையில் முருகன் கோயிலுக்கு செல்கின்ற பக்தர்கள் இவரை தரிசித்து வணங்கி சென்றுள்ளனர். பல ஆண்டுகாலம் அந்த சாக்கடை நீரை குடித்தாலும் அவர் உடலுக்கு எவ்வித நோயும் தீங்கும் ஏற்பட்டது கிடையாது. அவரை தேடி வரும் பக்தர்கள் அவரின் பார்வையால் கிடைக்கும் ஆசீர்வாதத்தால் தங்களது அனைத்து துன்பங்களில் இருந்தும் மீண்டு வந்ததாகவும் வாழ்வில் மென்மேலும் நல்வளங்கள் பெற்று வாழ்ந்ததாகவும் கூறுகின்றார்கள். பல பக்தர்கள் அவர் கையால் அடி வாங்குவதற்காக தவம் கிடந்ததாக அங்குள்ளவர்கள் கூறுகின்றனர். ஏன் என்று அவர்களை விசாரித்தால் அவர் கைகளால் அடிபடுவதால் தங்கள் கர்மவினை பாவங்கள் அனைத்தும் தொலைந்து போவதோடு நாங்கள் பட்ட அனைத்து துன்பங்களும் தொலைந்து போகிறது என்று பக்தர்கள் கூறியுள்ளனர். இவரால் அடி வாங்கிய பலரும் தொழில் அதிபர்கள் ஆன வரலாறும் உண்டு. இவரிடம் அடி வாங்க பல நாட்கள் பக்தர்கள் காத்திருந்ததாக இவரை கண்டவர்கள் கூறுகின்றனர். இவரின் பார்வை பட்டாலே போதும் என்று பலர் ஏங்கினர். ஒரு உண்மையான சுத்த ஞானிக்கு உரிய அனைத்து அடையாளங்களுடன் வாழ்ந்து வந்தார்.
அதாவது தன்னை பற்றி எதுவும் வாய்திறந்து இறுதிவரை பேசாத ஆழ்ந்த மௌனம். தனக்கென ஒரு உடையை கூட அவர் வைத்துக் கொள்ளவில்லை. தனக்கென ஒரு ஆசிரமோ வாகனமோ இருப்பிடமோ அல்லது தன்னை பின்பற்ற சீடர்களோ பக்தர்கள் கூட்டமோ எதுவுமின்றி உலகப் பற்றுக்கள் அனைத்தையும் முழுமையாக துறந்த ஒரு பற்றற்ற ஞானியாக வாழ்ந்தார். தன் ஆழ்ந்த மௌனத்தால் உலகிற்கு அனைத்தையும் உணர்த்திச் சென்ற ஞானி இவர். பல ஆண்டுகளாக பழனிமலை அடிவாரத்தில் தவ வாழ்விலிருந்த சாக்கடை சித்தர் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மே இருபத்தேழாம் தேதி வைகாசி மாதம் பதினான்காம் நாள் சஷ்டி திதியில் திருவோண நட்சத்திரத்தில் எல்லாம் வல்ல இறைவன் சிவபெருமானுடன் தன் ஜீவனை ஐக்கியப்படுத்திக் கொண்டார். தமிழ் தொலைக்காட்சியான வேந்தர் தொலைக்காட்சியில் மூன்றாவது கண் என்ற தொடரில் இவரைப் பற்றிய செய்திகளுடன் நேரில் சென்று கண்ட நிருபரின் பேட்டி, அதிசயங்கள் மற்றும் அனுபவங்கள் ஒளிபரப்பு செய்ததால் இவர் உலகமெங்கும் புகழடைந்தார். அவருடைய ஜீவசமாதி பழனி அருகே சிவகிரிப்பட்டியில் உள்ளது. பழனி சென்றால் மறக்காமல் இவரின் ஜீவசமாதிக்கு செல்லுங்கள். உங்கள் வாழ்க்கை மேம்பட்டு வளர்ச்சி அடையும். திருச்சிற்றம்பலம். கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்டநல்லூர்.